24 வோல்ட்லேருந்து 12 வோல்ட்டுக்காக அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஆடியோ செட் எல்லாமே, ஆடியோ வீடியோ ரிலேட்டட் எல்லாமே 24 வோல்ட்டில் ட்ரைவ் பண்ண முடியாது. அதனால அவங்களுக்கு இந்த 24லேருந்து 12 கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இங்கே ஒரு 120 வாட்ஸ் வரைக்கும் இதில் கன்சியூம் பண்ணிக்கலாம். அதனால பாருங்க, உங்களுக்கு யூஎஸ்பி பிளேயர், உங்களுக்கு டூயல் அவுட்புட்டாக இருக்கலாம், இல்லை 2 channel USB player or 4 channel USB player நீங்கள் சூப்பராக ட்ரைவ் பண்ணிக்கலாம். சப்வூஃபர் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், ஒரு லோயர் வாட்டேஜ் சப்வூஃபர் போட்டுக்கலாம். ரொம்ப அமைப்பாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் நண்பர்களே. அருமையான கண்டென்ட், ஒரு புது கண்டென்ட். அதான் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணும்போது பாருங்க, நீங்கள் ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பில் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் விசிட் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும், ஒரு குட் ஃபீல் கிடைக்கும். அதாவது எப்படின்னா, நிறைய பேர் பாருங்க, பஸ்ஸு, லாரி, அப்புறம் ஸ்கூல் பஸ்ஸு, இதெல்லாம் பாருங்க மேக்ஸிமம் 24 வோல்ட்டில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதாவது ரெண்டு பேட்டரியை சீரிஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வோல்டேஜ் வந்து ஆட் ஆகுது. ஸோ 24 வோல்ட். இந்த 24 வோல்ட்டை வச்சு பஸ்ஸு, வேனு எல்லாமே, அந்த மோட்டார் எல்லாமே செட்டப் உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ஆனால் நம்மளுடைய தேவை, நம்மளுடைய ஒரு ஃபோன் சார்ஜரோ இல்லை நம்மளுடைய ஒரு ஆடியோ செட்டப் இல்லை ஒரு வீடியோ செட்டப் அந்த மாதிரி வேணும்னா நம்ம எல்லாத்துக்குமே நமக்கு தேவை வந்து 12 வோல்ட். ஸோ அந்த மாதிரி இடத்துல என்ன செய்யறது, நமக்கு ஒரு 12 வோல்ட்டும் இருக்கணும், வித் சஃபிஷியன்ட் ஆம்ப் இருக்கணும், ஆம்ஸ் கிடைக்கணும். அப்படி சஃபிஷியன்ட் ஆம்ஸ் கிடைச்சாதான் நீங்கள் கன்சூமிங் வாட்டேஜ் கிடைக்கும். நீங்கள் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து வாட்ஸ் கிடைக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, இது ஒரு அழகான கன்வெர்ட்டர். இது வந்து உங்களுக்கு 24லேருந்து 12 கன்வெர்ட் பண்ணி தருது with 10 ampere power, 10 ampere current ரேட்டோட. So பாருங்க, இதனுடைய அமைப்பு பாருங்க. இந்த எல்லோ கலர் பாசிட்டிவ் இன்புட், இந்த பிளாக் நெகட்டிவ். அதே மாதிரி இது பாருங்க, இது அவுட்புட். இந்த ரெட் கலர் அவுட்புட் பாசிட்டிவ், இந்த பிளாக் உங்களுக்கு அவுட்புட் நெகட்டிவ். ஸோ பாருங்க நண்பர்களே, இது ஒரு டைகாஸ்ட் அலுமினியம் பாடி அப்படிங்கிறதுனால இது நீங்கள் எவ்வளவு நேரம் நீங்கள் யூஸ் பண்ணாலும், எவ்வளவு மேக்சிமம் அவுட்புட் பவர் இதிலிருந்து நீங்கள் எடுத்தாலும், இதனுடைய இது ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஹீட்டை வந்து டிசிபேட் பண்ணுறதுக்காக பாருங்க, இதில் diecast aluminium body heat sink பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் 24 ஹவர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணால் கூட இந்த ஹீட் டிசிபேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபால்ட் வராது, உங்களுக்கு எளிதில் ஃபால்ட் ஆகாது. உங்களுக்கு நீங்கள் 24 ஹவர்ஸ் ஆப்ரேட் பண்ணும்போது கூட ஹீட்னால உங்களுக்கு வோல்டேஜ் இல்லை நீங்கள் எடுக்கக்கூடிய லோடில் வந்து உங்களுக்கு டவுன் ஆகவே ஆகாது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, இது அழகாக பக்காவாக உங்களுக்கு சீல் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அருமையாக சீல் பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ யார் யார் எந்தெந்த இடத்துல அப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க நீங்கள் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் லாரி, இந்த பஸ் டிரைவர்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 24 வோல்ட்லேருந்து 12 வோல்ட்டுக்காக அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஆடியோ செட் எல்லாமே, ஆடியோ வீடியோ ரிலேட்டட் எல்லாமே 24 வோல்ட்டில் ட்ரைவ் பண்ண முடியாது. அதனால அவங்களுக்கு இந்த 24லேருந்து 12 கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இங்கே ஒரு 120 வாட்ஸ் வரைக்கும் இதில் கன்சியூம் பண்ணிக்கலாம். அதனால் பாருங்கள், உங்களுக்கு யூஎஸ்பி பிளேயர், உங்களுக்கு டூயல் அவுட்புட்டாக இருக்கலாம், இல்லை 2 channel USB player or 4 channel USB player நீங்கள் சூப்பராக ட்ரைவ் பண்ணிக்கலாம். சப்வூஃபர் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு லோயர் வாட்டேஜ் சப்வூஃபர் போட்டுக்கலாம். ரொம்ப அமைப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், எல்லா ஸ்கூல் ரிலேட்டடாக எல்லா பஸ்ஸு இதெல்லாம் பாருங்களேன், மேக்ஸிமம் கேமரா CCTV setup வந்து கனெக்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி செட்டப் வரும்போது உங்களுக்கு கேமராக்கு 12 வோல்ட் வேணும். அதுக்கப்புறம் டிவிஆரை வச்சு நீங்கள் ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டிவிஆருக்கு உங்களுக்கு 12 வோல்ட் அடாப்டர் வேணும். ஸோ இந்த செட்டப் எல்லாத்துக்குமே நீங்கள் 24 வோல்ட்டில் நீங்கள் ஆப்ரேட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி நீங்கள் கன்வெர்டர் போட்டு சூப்பராக அமர்க்கலமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட இருந்து நிறைய கிளைண்ட் வாங்கியிருக்காங்க, அவங்களாம் சூப்பராக பயன்படுத்திருக்காங்க. ஸோ நம்ம பிள்ளை பாருங்கள், இதை அமைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு கண்டென்ட், அருமையான ஒரு ப்ராடக்ட், ரொம்ப குவாலிட்டியான ப்ராடக்ட். இதோட ப்ரைஸ் பாருங்கள், ஜஸ்ட் 700 ருபீஸ். ஸோ யூடியூப் கஸ்டமருக்கு அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இதை உங்களில் பார்த்து கொண்டிருக்கும் யாரெல்லாம் ஃபோர் வீலர் ரிலேட்டடாக 24 வோல்ட்லேருந்து 12 வோல்ட் கன்வெர்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்க இதை அமைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளே பாருங்கள், தினந்தோறும் இதே போல் 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்மளுடைய மதுரை ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் எலக்ட்ரானிக் ஷாப்பில் உங்கள் வீட்டில் இருந்து எப்படியே நீங்கள் ஒரு விசிட் பண்ண எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் நாலேஜை டே பை டே நீங்கள் கேதர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ நம்மளே தினந்தோறும் இதே போல் 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.